ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது ஆடி மாத ராசி பலன். ஆடி மாதம் கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா மாத பிறப்பு ஆடி 1 ஜூலை 17ஆம் தேதி வருது. ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி பெருக்கு, ஆடி 18. அன்றைய தினம் நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில்களில் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பு. நீர்நிலைகளில் நீராடி அந்த நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில்களில் வழிபாடு பண்ணும்போது பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் தீரும். ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆடி பூரம். அன்றைய தினம் அம்பாள் வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு சிறப்பை தரும். திருமண வாழ்க்கை பிரச்சனைக்குரியவங்க அல்லது திருமணம் ஆகாதவங்க இந்த ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது நல்லதொரு திருமண வாழ்க்கை அமையும். இந்த மாதம் எப்படி இருக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும்? ராசிநாதன் ராசியிலே இருக்கார், வக்ரமாக இருக்கார். சரி, இந்த நிலைப்பாடு எப்படி இருக்கும், முன்னேற்றமாக இருக்குமா அப்படின்னா, ரெண்டாம் வீட்டின் அதிபதி குரு அவரும் வந்து பார்த்திங்கனாக்கா ராசிக்கு கேந்திரத்தில் இருக்கார். சரி, இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா என்ன சொல்லுது? கூட வந்து மூன்றாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கார் ரெண்டாம் வீட்டின் அதிபதி. அப்போ தன்னம்பிக்கை, தைரியம், முயற்சி, வெற்றி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். உங்களோட ராசிக்கு 6ல் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன், புதன், சூரியன் இருக்காங்க. அப்போ மனைவியால் செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஒரு சில பேருக்கு குடும்பத்தில் மனக்கசப்புகள் ஏற்படும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கிறது சிறப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். பாக்கியாதிபதி மற்றும் நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 6ல் இருக்கார். அப்போ உறவுகள்கிட்ட தேவையற்ற மனக்கசப்புகள் குறிப்பாக பெண்களால் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலை நல்லா போகும், வேலையில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் ஏற்படும். சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமையான சூழ்நிலைகள் ஏற்படும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் ஒரு சில தடைகள் ஏற்பட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மாதத்தோட பிற்பகுதியில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 9, 10, 11 3 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.